ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ் மாடல் எஃப்எம் ரேடியோ வாடக்கூடிய சிடி ப்ளஸ்ஸு கிளாக் இருக்கிற மாடல் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. இது வந்து நல்ல லவுடான சவுண்டாகவும் இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இதில் எஃப்எம் ஏஎம் சிடி நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குது. கிளாக்குமே ஓடுது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கிளாக்கு டைம் அட்ஜஸ்ட் பண்ணுற பட்டன் வந்து ஒர்க் ஆகலை. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சிடி நல்லா கிளியராக ஓடுது, எஃப்எம் ரேடியோ நல்லா இருக்குது, கிளாக்கும் ஓடுது. பட் அந்த டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் பட்டனை சேஞ்ச் பண்ணணும். உங்களுக்கு யாருக்காவது இந்த ரேடியோ வேணும்னு நினச்சின்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதை நம்ம இப்போ பட்டன் நம்ம இதை சர்வீஸ் பார்க்கல, ஏன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இதை பார்க்கல. ஏன்னா இப்போவே இது விலை வந்து ஆயிரரூவா வருது. இன்னும் இது பட்டன் சார்ஜஸ்லாம் மாற்றணும்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வரும். அது காம்பேக்டாக யாராவதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா மோஸ்ட்லி இப்போ யாரும் டிஜிட்டல் கிளாக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிளாக் யூஸ் பண்ணலைன்றதுனால இப்போ இருக்கிற கண்டிஷனில் நம்ம இதை சேல் பண்ணுறோம். சிடி நல்லா ஒர்க் ஆகுது, எஃப்எம் ரேடியோ நல்லா இருக்குது, நல்லா கிளியரான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.